Praise the Lord. கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான திருச்சபையுடைய அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய திருச்சிலுவைநாதர் யூடியூப் சேனல்ல 10,000 சப்ஸ்கிரைபராக நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். 10,000 சப்ஸ்கிரைபர் இந்த ஜெபக்குழுவின் யூடியூப் சேனல்ல வந்து இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், நான் வரவேற்கிறேன். உங்கள் நிமித்தம் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். வரக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் இறை வார்த்தைகளும் ஜெபங்களும் உங்களுக்கு பிரயோஜனமாகவும் விடுதலையாகவும் தேவன் அருளுகிறார் என்பதை உங்கள் அனுபவ சாட்சிகளை கேட்டு உங்கள் வழியாக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். பிரியமானவர்களே, இந்த ஆண்டு இது செப்டம்பர் மாதம். இந்த வரக்கூடிய சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது செப்டம்பர் 14 மற்றும் 15 ஆகிய இரு தினங்கள் நம்முடைய திருச்சுநாதருடைய திருவிழாவை நாம் கொண்டாட இருக்கிறோம். நம்முடைய கொண்டாட்டம் எல்லாம் இறை வார்த்தை பகிர்வும் நற்கருணை ஆண்டவரோடு இணைந்திருக்கிற இறை அனுபவம் தான். ஆகவே வரக்கூடிய சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரு தினங்களும் காலை 11 மணி முதல் மதியம் 3:30 மணி வரைக்கும் 2 நாட்களும் உபவாச ஜெபமும் திருப்பலிகளும் நடைபெறும் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். வரக்கூடிய சனிக்கிழமை காலை 11 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் கோயம்புத்தூர் ஜேரே மினிஸ்ட்ரி பணி செய்கிற பிரதர் ராஜேஷ் மற்றும் அவர்கள் குழுவினர் வந்து முதல் நாள் ஜெபத்தை நடத்துகிறார்கள். அதைத் தொடர்ந்து நம்முடைய அருட்தந்தை பிரதீப் அவர்கள் வந்து திருப்பலியை நிறைவேற்றுகிறார்கள். முதல் நாள் இவ்வாறு நிறைவடைகிறது. இரண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு ஜெபமாலையும், அதைத் தொடர்ந்து ஜெபக்குழுக்களின் இயக்குனர் தந்தை அருட்தந்தை கிரேஷியஸ் அவர்கள் வந்து திருப்பலி நிறைவேற்றி, திருவிழா திருப்பலி நிறைவேற்றி, அதைத் தொடர்ந்து குணமளிக்கும் ஜெபம் நடைபெறும் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஞாயிற்றுக்கிழமை குணமளிக்கும் ஜெபத்தை நம்முடைய ஊழியர்கள் தான் நடத்துவார்கள், நான் இருப்பேன். இந்த 2 நாட்களும் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த 2 நாட்கள் கூட்டங்களும் இந்த யூடியூப் சேனல்லையும் டெலிகாஸ்ட் ஆகும், பாருங்க. வர முடியாதவர்கள் அதை பாருங்க. வர முடிந்த தேவ பிள்ளைகள் நீங்க வாங்க. காரணம், நம்ம தூத்துக்குடி நகரத்திலிருந்தும் கடப்புறங்களிலிருந்து வரக்கூடிய வேன்களுக்கு, பஸ்ஸுகளுக்கு நாம் இலவசமான கட்டணமில்லாத சலுகை வழங்குகிறோம். நீங்கள் இங்கு வந்து செல்வதற்கு உங்களுக்கு கட்டணம் கிடையாது. நாம் ஒழுங்கு செய்திருக்கிற வாகனங்களில் வந்தால்.
அதில் உங்களுக்கு கட்டணம் இல்லாமல் நீங்கள் வந்து ஜெபத்திலே பங்கெடுத்து விட்டு ஜெபம் முடிந்தவுடன் உங்கள் யாவருக்கும் அன்பின் விருந்து கொடுக்கப்படும். நீங்க உணவு அருந்திட்டு தேவ தரக்கூடிய விடுதலையோட உங்க இல்லங்களுக்கு நீங்க கடந்து செல்ல இயேசுவின் நாமத்தில் இந்த திருவிழாவுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். வாங்க மக்களே, ஆண்டவருடைய விசேஷித்த விடுதலையை நாம கண்டுகொள்வோம். நீங்க காண்பீங்க இந்த நாட்கள்ல. இந்த 2 நாட்களும் உங்களை மீண்டும் ஒரு முறை நான் வரவேற்கிறேன். வாங்க, தேவனுடைய அருட்கரம் உங்களோடு கூட இருப்பதாக. பிரைஸ் the Lord மக்களே. நம்முடைய துண்டு பிரதிகள் உங்களுக்கு வருகிறது. அதிலே நம்முடைய தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் சந்தேகங்களுக்கு நீங்கள் அந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய மொபைல் நம்பர் கூட இந்த யூடியூப் சேனல்ல இருக்கு. நீங்கள் தொடர்பு கொண்டு விவரங்கள் தெரிய விரும்பினால் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரைஸ் the Lord மக்களே, பிரைஸ் the Lord.